Rhema evanjalikal mission ஊழியங்களின் சார்பாக இந்த காலை வேளையிலே இந்த தியானத்திற்கு உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஆண்டவர் யாருக்கு முழுமையான ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார் என்றால், உண்மையுள்ள மனிதர்களை அவர் நேசிக்கிறார். ஆண்டவருக்கு முன்பாக மாத்திரமல்ல, உலகத்தாருக்கு முன்பாகவும் நாம் உண்மையுள்ள மனிதர்களாய் நடந்து கொள்ள வேண்டும். உலகம் முழுவதுமே பொல்லாங்கனுக்குள் பொய்களுக்குள் கிடக்கிறது. எங்கு பார்த்தாலும் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிற பிசாசின் ஆவியினால் இயக்கப்படுகிற மனிதர்கள் பொய்களை பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பொய்யே உண்மை மாதிரி இன்றைக்கு ஆய்க்கொண்டே வருகிற இந்த காலகட்டத்தில் எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே ஒரு தீர்மானம் எடு. நான் இனி பொய் பேசுவதில்லை, உண்மையை மாத்திரம் பேசப்போகிறேன். எந்த நிலைமையிலும் உண்மைக்கு மாறான புறம்பான காரியங்களை நான் பேசாமல் உம்முடைய சமூகத்திலே என்னை நீர் கவனித்து கொண்டே இருக்கிறபடியினால் உண்மையை மாத்திரம் பேச நான் விரும்புகிறேன். இந்த ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுத்து இந்த தீர்மானத்தை உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் அப்பியாசப்படுத்துவதற்கு நீங்கள் பயிற்சி எடுக்க வேண்டும். உண்மையுள்ள மனிதர்களாய் வாழ்வது என்பது இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிரமம். சொல்வது எளிது, ஆனால் அதன்படி வாழ்வது கடினம். ஆகவே இந்த காலையில் நம்ம எல்லாரும் ஒரு தீர்மானம் எடுப்போம். ஆண்டவரே, உண்மையுள்ள மனிதனாய் என்னை மாற்றும். நான் எந்த நிலைமையிலும் உண்மை பேசுகிறவனாய் என்னை காத்துக்கொள்ள எனக்கு இந்த வார்த்தையை உணர்த்தி கொண்டே இரும் என்று நீங்கள் ஆண்டவரிடத்தில் உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? அப்படி நீங்கள் ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, பரிபூரண ஆசீர்வாதங்களை ஆண்டவர் உங்களுக்கு தர விரும்புகிற இந்த காலை வேளையில் நீங்கள் என்ன ஆசீர்வாதத்தை விரும்புகிறீர்களோ அந்த ஆசீர்வாதத்தை பரிபூர்ணமாய் தர அவர் ஆவலோடு காத்திருக்கிறார். அன்பு நிறைந்த எங்கள் பரமபிதாவே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்கள் வாழ்வு உமக்கு முன்பாகவும் மற்ற மனிதர்களுக்கு முன்பாகவும் உண்மையே பேசுகிறவர்களாக, ஒரு உண்மையுள்ள மனிதர்களாக எங்களை ஆண்டவரே நாங்கள் மாற்றிக்கொள்ள அவ்விதமான ஒரு பேர் எடுக்க எங்களுக்கு உதவி செய்தருளும். எப்போதும் இவர்கள் உண்மை பேசுவார்கள் என்ற சாட்சி உள்ள வாழ்க்கை எங்களுக்கு தாரும்.
கிருபையாய் நாங்கள் இதுக்கு பயிற்சி எடுக்கிறோம், எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் இந்த வார்த்தைகளை எங்களுக்கு நினைவுபடுத்தி கொண்டே இரும். பரிபூர்ண ஆசீர்வாதங்களினால் எங்களை நிரப்பும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.